வணக்கம். இன்றைக்கி வந்து சண்டே மார்னிங். நைட்டு கொஞ்சம் லேட்டாக வெளில போயிட்டு லேட்டாக வந்தோம். அப்படி அப்படியே வச்சுட்டு படுத்துட்டோம். காலையிலே எழுந்திரிச்சி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எங்கள் வீட்டில் இந்த அக்கா தான் எப்போவுமே கார்டன் வேலையெல்லாம் முன்னாடி செய்வாங்க. அவங்க கை ராசி அந்த மாதிரி செடி வைக்கிறது எல்லாமே அந்த அக்கா தான் பண்ணுவாங்க. காயெல்லாம் பறிக்கிறது இப்படி எல்லா வேலையும் அவங்க தான் பண்ணுவாங்க. அதுதான் ஒரு குட்டி தோட்டத்தில் ஒரு குட்டியாக பந்தல், பந்தல்னு கிடையாது, சும்மா கம்பி கட்டி விட்டு அழகாக பாகற்காய் நிறைய காய்ச்சிருக்கு. போன வருஷம் இவ்வளோ அழகாக வைக்கல, பந்தல் போடல. ஆனால் இந்த வருஷம் கொஞ்சம் போட்டிருந்தோம், நல்லா அழகாக காய்ச்சிருந்துச்சி. அதை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. டெய்லி காலையில் அதை பார்த்த அப்புறம்தான் மற்ற வேலையே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் அது பூவும் பூத்துருந்துச்சி, ரெண்டு செம்பருத்தி பூ பூத்துருந்துச்சு. அது ரெண்டும் தான் இன்றைக்கி நல்லா அழகாக பறிச்சுட்டு இந்த பாருங்கள், இந்த காய் நிறைய வந்திருக்கு பாருங்கள்.
இங்கே எடுத்துக்க, எவ்வளோ காய் காய்க்குது.
செம்பருத்தி பூ பறிச்சுட்டு அந்த அக்கா போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். என்னுடைய கணவர் வந்து கத்தாழை ஊர்லேருந்து கொண்டு வந்தோம். எங்கள் ஊர்லேருந்து இந்த கத்தாழை நல்லா வந்துருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு சரி கொஞ்சம் மோர் பண்ணுறேன் அப்படின்னாரு. சரி காஃபியெல்லாம் குடிக்கல, மோர் தான் இன்றைக்கி. கத்தாழையை எடு கட் பண்ணிவிட்டு அந்த ஜெல்லியை எடுத்து ஒரு அஞ்சு ஆறு தடவை கழுவுனாங்க. கழுவிட்டு மோரில் போட்டு மிக்சியில் அடிச்சுட்டு உப்பு போட்டு கொஞ்சம் பெருங்காயமும் போட்டு குடிக்கலாம். நான், என் கணவர், என் பொண்ணு மூணு பேரும் குடித்தோம். பையன் எந்திரிக்கலை, பொண்ணு மூணு பேரும் குடித்தோம். நல்லா கழுவுறாங்க. கழுவிட்டு தான் மிக்சியில் போடுவாங்க. அதுதான் ரொம்ப நல்லா இருந்துச்சு அது. அதுவும் இல்லாமல் அது நல்லா ஹீட்டாக இருக்கிறதுக்கு நல்லா குளிர்ச்சியாகவும் இருந்துச்சு. அதனால தான் சரி இன்றைக்கி இதை பறிங்க, சண்டே நல்லா காஃபிலாம் இல்லாமல் நல்ல மோர், கத்தாழை மோர் குடித்தோம், நல்லா இருந்தது. அதுதான். அப்புறம் வந்து அடுத்தது இது என் கணவர் குடிக்கிறாரு, அவ்வளோதான். அடுத்து வந்து ராகி புட்டு செஞ்சேன். பிரேக்ஃபாஸ்ட் வந்து ராகி புட்டு தான் செஞ்சேன். அதுக்கு முன்னாடி நடுவில் கொஞ்சம் கணவர் வந்து ஜன்னலில் உள்ள நெட்லான்லாம் பிரிச்சுட்டு அலசி திரும்ப வாஷ் பண்ணிட்டு திரும்ப போட்டார். சரி அதெல்லாம் கொஞ்சம் அவருக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட்டு, வீட்டு வேலையெல்லாம் ச சண்டேனா அதான் ஏதாவது செஞ்சிட்ருப்பார். அதான் அதெல்லாம் அலசிட்டு திரும்ப க கொஞ்ச நேரம் தண்ணி வடிய விட்டுட்டு மறுபடியும் இந்த இது வேக்யூம் கிளீனர் போட்டு க்ளீன் பண்ணார். இந்த விண்டோவெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு திரும்ப அந்த நட்லானை மாட்டி விட்டார். அவ்வளோதான், அந்த வேலை முடிஞ்சிச்சு. அப்புறம் வந்து ராகி புட்டு செஞ்சேன். ராகியை கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி தெளித்து வச்சுட்டேன். அப்புறம் தேங்காய், ஏலக்காய் பொடி, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் இருந்துச்சு. ராகி புட்டு நிறைய வாட்டி செஞ்சு காமிச்சிருப்பேன் முன்னாடியே, பழைய வீடியோலலாம் நிறைய செஞ்சுருப்பேன். அதனால தான் பெருசாக காமிக்கலை இதையும். ராகி புட்டு அந்த செஞ்சு அதை வந்து காலையில் சாப்பிட்டோம் நாங்கள் ரெண்டு பேரும். அதான் மதியம் வந்து அதுக்கப்புறம் தான் வீட்டில் வேலையே எல்லாம் ஒழிச்சிட்டு அப்படி அப்படியே கிடந்துச்சு. அதனால் கொஞ்சம் எல்லாம் ஒழிச்சு க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தமாக எல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மத்தியானம் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணோம். சிம்பிள் தான், வெந்தய ரசம் வச்சோம். அது வெந்தய ரசம் வேணால் லாங் வீடியோவில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன் பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் வெந்தய ரசம். அதுதான் ரொம்ப வித்தியாசமாக நல்லாயிருக்கும். அதில் வெங்காயம்லாம் போட்டு நல்லா பண்ணுவோம். அதுதான் அந்த வெந்தய ரசம் வந்து அந்த கொதிக்கும்போது பார்த்தா கொஞ்சம் புளி சாதம் வாடையும் வரும். அதை பார்த்தோன்னே புளி சாதம் ஆசை வந்துச்சு. சரி இன்னொரு நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணோம். அந்த வெங்காயம், இப்போ என்னது துவரம்பருப்பு, ம சீரகம், அப்புறம் கொஞ்சம் வெந்தயம், அதான் வெந்தய ரசம், அதான் மிளகாய் இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு இந்த புளி தண்ணி ஊற்றி தாளிக்க வேண்டியது தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் அவியல் செஞ்சோம். அவியல் வந்து என்ன காய் இருக்கோ அதை போட்டு செய்வோம் நாங்கள். அதான் பெருசாக ஒன்றும் தேட மாட்டேன். கேரட், பீன்ஸு, அவரைக்காய், பூசணிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், அப்புறம் முருங்கைக்காய் இதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் போட்டு அவியல் பண்ணோம். அது வந்து குக்கரில் தான் பண்ணேன். குக்கரில் போட்டு மூணு விசில் உப்பு போட்டு மூணு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு உடனே ப்ரெஷரில் ரிலீஸ் பண்ணிடணும். இது ஓப்பாஸ் மெத்தட்னு பேர். இது தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கெல்லாம். அந்த மெத்தடில் யூஸ் பண்ணி பண்ணிவிட்டு அப்புறம் வெந்து தேங்காய் தேங்காயும் ஜீர இது ஜீரகம் கிடையாது, ஜீரகம் போட்டால் குழம்பு மாதிரி வாசனை வரும். இந்த தேங்காயும் பச்சை மிளகாயும் தான் போட்டு அரைச்சி அதை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தயிர் ஒரு குழிக்கரண்டி அளவு எடுத்திருப்பேன். தயிர் ஊற்றிட்டு அப்புறம் கருவேப்பிலை போட்டு தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றினேன். அதுதான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வாழைக்காய் வந்து கட் பண்ணி வேக வச்சேன். வேக வச்சுட்டு எடுத்து தோலை உரிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை மிக்சியில் போட்டு பிளெண்ட் பண்ணேன். அதான் மிக்சியில் போட்டு பிளெண்ட் பண்ணிவிட்டு வெங்காயம், பூண்டு, அப்புறம் இஞ்சி, பச்சை மிளகா இதெல்லாம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். பச்சை மிளகா அப்புறம்தான் கட் பண்ணேன். அதனால் அப்புறம் போட்டேன். ஃபஸ்ட்டு மறந்துட்டேன், அப்புறம் தான் இருந்துச்சு, அப்புறம் போட்டேன். போட்டு ரெண்டு ஸ்பூன் கடல மாவு, அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகா பொடி, அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து அந்த இது கார்ன்ஃப்ளவர். அது கார்ன்ஃப்ளவர் சேர்த்தா பைண்ட் ஆகும், நல்லா பிரிஞ்சு போகாமல் இருக்கும். அதுதான் உப்பு போட்டு நல்லா கலந்து வடை செஞ்சோம். வடையும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வாழைக்காய் வடை நான் இந்த வாட்டி தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சேன். வாழைப்பூ வடை எங்கள் மாமியார் செஞ்சுருக்காங்க.
ஆனால் வாழைக்காயில் செஞ்சதில்லை. வாழைக்காயில் வடை செஞ்சோன்னே ரொம்ப சூப்பராக வந்துச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. எல்லோரும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த ஆளுங்கிற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வீடியோக்கள் வந்து.